அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் இரண்டாவது மாதமான வைகாசி மாத ராசி பலன்கள் காண்போம். வாக்கிய பஞ்சாங்கப்படி வைகாசி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். புதன், சுக்கிரன், செவ்வாய் மூன்று கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சி ஆகிறார்கள். மாத கிரகமான சூரியன் வைகாசி 1 முதல் வைகாசி மாதம் 32 வரை ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ரிஷபராசியில் குரு. பூச நட்சத்திரம் கடகராசியிலிருந்து சந்திர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் சனி, மீனராசியில் ராகு. 9 நவகிரகங்கள் மூலம் வாக்கிய பஞ்சாங்கப்படி வைகாசி மாத ராசி பலன்கள் மிதுன ராசி அன்பர்களுக்கு காணலாம். இந்த வைகாசி மாதம் குருவும் சூரியனும் கூட்டணி. இது சிவராஜ யோகம். குரு பகவான் மேற்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிர பகவான் கிழக்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். குருவும் சூரியனும் கூட்டணி சேரும்போது இந்த வைகாசி மாதம் தங்கம், வெள்ளி நகை கொஞ்சம் விலை குறைவதற்கான வாய்ப்பு உண்டு. தற்போது பார்த்திங்கன்னா 50,000 ரூபாய்க்கு மேலே போயிட்டுருக்குது. இதே 100, 50, 500 தங்க நகை விலை கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த வைகாசி மாதம் கத்திரிக்காய், தக்காளி, உணவுப் பொருட்களுடைய விலை சற்று கூடுதலாக இருக்கும். ஏன்னா கடந்த ஓராண்டு காலமாக பெரும்பாலும் மழை இல்லை. விவசாயிகள் இரத்த கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறார்கள். காடு வயல் வரப்புகளை பார்த்தா அப்படி பசுமையாக இருக்குது. செடி சத்தையெல்லாம் காய்ந்து வதங்கி தொங்கிவிட்டது. அதனால் உணவுப் பொருட்களுடைய விலை இந்த மாதம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். தங்க நகை, வெள்ளி நகையினுடைய விலை சற்று குறைவதற்கான வாய்ப்புண்டு. வைகாசி மாதம் தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசி என்பதற்கு வைகாசி மாத ராசி பலன்கள் காண்போம். சூரிய பகவான் 12வது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே மிதுன ராசிக்கு 3வது வீட்டிற்கு அதிபதியானவர் 12வது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது கொஞ்சம் உங்களுடைய சுய முயற்சிகளை சுய கௌரவத்தை கொஞ்சம் காப்பாற்றிக் கொள்வது நல்லது. எனக்கே எல்லாம் தெரியும் அப்படின்னு அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக அவசர அவசரமாக மிதுன ராசி என்பர்கள் இந்த மாதம் எந்த ஒரு முடிவையும் உடனே அர்ஜென்ட்டாக எடுக்காதீங்க. குடும்ப நபர்களுடைய ஆலோசனை பெற்று எடுப்பது நல்லது. 12வது வீட்டிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது உஷ்ணம் சம்பந்தப்பட்ட சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் உறக்கம் கெடும். இரவு நேரங்களில் மிதுன ராசி என்பர்கள் நன்றாக படுத்து ஓய்வெடுக்க வேண்டும். உறக்கம் கெடக்கூடிய நிலை மிதுன ராசி என்பதற்கு இந்த வைகாசி மாதம் காட்டுகிறது. தொழில் கலத்தரக்காரகன் குருபகவான் மேற்கே மறைந்து அஸ்தக நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட சண்டை சச்சரவு, பிரச்சனை, பிரிவு இதெல்லாம் ஓரளவு இந்த மாதமே சரி செய்து கொள்ளலாம். ஏன்னா கடந்த ஐந்தாண்டு காலமாக மிதுன ராசிக்கு கண்டகச்சனியும் அஷ்டமச்சனியும் வாழ்க்கை துணை வழியில் ஏகப்பட்ட தொந்தரவு பிரச்சனைகளை கொடுத்து விட்டது. நிறையா பேருக்கு டைவர்ஸு, நிறையா பேருக்கு பிரச்சனை, பிரிவினை, இப்படி குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்பட்டது. கலத்தரக்காரகன் 12வது வீட்டிலே மறைந்து சஞ்சாரம் செய்யும்போது மிதுன ராசிக்கு கலத்தர சுகம் உண்டு. கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நிய அந்நியம், ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இந்த வைகாசி மாதம் முதலே மிதுன ராசி என்பதற்கு புரிதல் ஏற்படும். தொழிற்ஸ்தானமான 10ஆம் வீட்டிலே வைகாசி மாதம் 18ஆம் தேதி வரை மிதுன ராசிக்கு 10வது வீட்டிலே தொழிற்ஸ்தானத்திலே வைகாசி மாதம் 18ஆம் தேதி வரை செவ்வாயுடன் ராகு கூட்டணி. வைகாசி மாதம் 1 முதல் 5 வரை ராகுவும் செவ்வாயும் புதனுடைய நட்சத்திரத்தில் ஒரே பாகையில் சஞ்சாரம் செய்கிறார்கள். புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். சக தொழிலாளர்கள், உங்களுடன் பணியாற்றக்கூடிய சக தொழிலாளர்களிடம் மிதுன ராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் சார்ந்து, வேலை சார்ந்து, குடும்பம் சார்ந்த ரகசியங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாதீங்க, மற்றவர்களிடம் பேசாதீங்க. ஏன்னா ராகு பகவான் புதனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அறிவால் பெரும்பாலும் அவமானப்படக்கூடிய நிலை கூட மிதுன ராசி என்பதற்கு ஏற்பட்டுவிடும். அதே மாதிரி தொழில் மாற்றம், வேலை மாற்றம், இதை விட கொஞ்சம் பெட்டராக கிடைச்சா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சிந்தனைகளும் மிதுன ராசி என்பதற்கு ஏற்படும். 10வது வீட்டில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வருமானங்களும் உண்டு. வைகாசி மாதம் 18ஆம் தேதி வரை 10வது வீட்டிலே 6 கூடையவர் சஞ்சாரம் செய்யும்போது உயர் அதிகாரிகளால், சக தொழிலாளர்களால் மிதுன ராசி என்பதற்கு கொஞ்சம் தொந்தரவுகள் வரக்கூடிய நிலை உண்டு. வைகாசி மாதம் 7ஆம் தேதி வரை லாபத்திலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அவர் கிழக்கே மறைந்து சஞ்சாரம் செய்யும்போது இந்த மாதத்தை பொறுத்தவரை மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்களிடம், மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் செலவுகள் செய்யக்கூடிய நிலை, அல்லது அவர்களுடன் கூட்டாக சேர்ந்து ஒரு கோயிலுக்கு போயிட்டு வர்றது, நீண்ட தூர பயணம் போகிறது, இந்த மாதிரியான செலவுகளும் மிதுன ராசி என்பதற்கு ஏற்படும். வைகாசி மாதம் 11ஆம் தேதி வரை லாபத்திலே புதன் அமர்ந்திருக்கிறார். மூத்த உடன்பிறப்புகள் வழி ஏதாவது செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். வைகாசி மாதம் 11ஆம் தேதி புதன் விரயத்திற்கு வருகிறார். தன்னுடைய ராசிக்கு 4ஆம் வீட்டிற்கு அதிபதியான புதன் விரயத்திலே சஞ்சாரம் செய்யும்போது மிதுன ராசி அன்பர்கள் எந்த ஒரு காரியங்களிலும் அவசரப்படாமல் முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழிலுக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் முயற்சி செய்யலாம். இந்த மாதம் பிற்பாதி வெளிநாடு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. 12வது வீட்டிலே வைகாசி மாதம் 31ஆம் தேதி வரை, வைகாசி 7 முதல் 12வது வீட்டிலே சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தில் சஞ்சாரம் செய்வார். வெளிநாடு வேலை உண்டு. ஒரு சிலருக்கு வேலை விஷயமா, தொழில் விஷயமா அலைச்சல் உண்டு. இன்ப சுற்றுலா, தெய்வீக சுற்றுலா பயணங்கள் போயிட்டு வரக்கூடிய நிலையும் மிதுன ராசி என்பதற்கு உண்டு. தொழில் ஃபேக்டரி, ஆயுத கிடங்கு, வண்டி வாகன தொழில், வண்டி வாகனம் இயக்குபவர்கள் இந்த வைகாசி மாதம் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. அக்னியினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். வண்டி வாகன தொழில் செய்யக்கூடியவர்கள், வண்டி வாகனம் இயக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக பொறுமையாக போயிட்டு வர்றது இந்த மாதம் மிதுன ராசி என்பதற்கு நல்லது. 4ஆம் வீட்டிலே கேது. வைகாசி மாதம் குருபகவானுடைய பார்வை இருக்கிறது. தாயார் உடல் ஆரோக்கியம் சிறப்பு. ஒரு சிலர் வீடு கட்டலாம், ஒரு சிலர் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். பல நாளாக யோசித்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த கனவுகள் இந்த வைகாசி மாதமே நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டு. தங்க நகை, ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பும் மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகிறது. பாக்கியத்திலே பாக்கியாதிபதி சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாதம் சனி பகவான் வர்க்கோத்தம நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது சகல பாக்கியங்கள் உண்டு.
தொந்தரவுகள், கஷ்டங்கள், பலகீனமான நிலை மாறி மிதுன ராசி என்பதற்கு கொஞ்சம் சந்தோஷம், பாக்கியங்கள் வைகாசி மாதம் முதல் கிடைக்கப் போகிறது. வைகாசி மாதம் புதன், சுக்கிரன், செவ்வாய் 3 கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சியாகிறார்கள். இந்த வைகாசி மாதம் 32 நாட்கள். இரண்டாம் வீட்டிலே தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி சந்திரன் இந்த மாதம் ஆட்சி பலத்தில் சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் குடும்ப தேவைகளுக்காக, குடும்ப நபர்களுடைய மகிழ்ச்சிக்காக மிதுன ராசி என்பர்கள் செலவுகள் தாராளமாக செய்யக்கூடிய ஒரு நிலையாக வைகாசி மாதம் கோச்சார கிரக நிலைகள் காட்டுகிறது. குடும்ப நபர்களுக்கு செலவு செய்து குடும்ப நபர்களுடைய மகிழ்ச்சியை காணும்போது உங்களுக்கு ஒரு நல்ல நிலையை இந்த மாதம் காட்டுகிறது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞானவழி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட வருகின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.